வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க, இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை ஏழாவது நாளுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்திருக்குங்க. ஏழாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை எல் வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறதுனால சுக்கிரன் சுக்கிரனுக்கு வந்து அதிபதி லட்சுமி, மகாலட்சுமி பெருமாளுங்க. அதனால் குபேரர் படம் வச்சுருக்கேன். லட்சுமி இந்த இருக்குது பாருங்கள், லட்சுமி அதான் மகாலட்சுமி. அவங்களுக்கு வந்து வெள்ளை மொச்சை அவிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், வெள்ளை மொச்சை. அது வந்து அது அகல் விளக்கில் போட்டு ஆறு போட்டு அது ஆறு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து அந்த கொண்டு அவிச்சு வச்சு தாளித்து கூட வைக்கலாங்க, இல்லை சும்மா வைக்கிறதுனாலும் வைக்கலாம். வச்சு நீங்கள் காலையில் ஆறு டு ஏழு, சாயங்காலம் மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, மத்தியானம் அவ்வளோது இது சரி கிடையாதுங்க. சாயங்காலம் எட்டு டு ஒம்பது சுக்கிர ஹோரையில் நீங்கள் வந்து வெள்ளை மொச்சை அவிச்சு வச்சு சாமி கும்பிட்டிங்கனாக்கா பதினஞ்சு வாரம் கும்பிடணுங்க. நினச்சது நடக்குங்க, நினச்சது நடத்தி கொடுப்பாங்க குபேரர். அதனால் நீங்களும் இந்த மாதிரி பூஜை பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். நான் செஞ்சு எனக்கு நடந்தது தான் நான் வந்து இப்போ வீடியோ போட்டிருக்கேன். பதினஞ்சு வாரம் சரி, நம்பர் வந்து ஆறு வந்து சுக்கிரனுக்கு வந்து நம்பர் ஆறுங்க. ஆறு அகல் தீபம் போடணும். அதை பதினஞ்சு வாரம் செய்யணும். நீங்கள் சுக்கிர ஹோரையில் செய்யுங்க. காசு பணத்துக்கெல்லாம் பஞ்சமே இருக்காதுங்க. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல காசு பணமெல்லாம் நிறையா வரும். குழந்தைங்க படிக்கலைனாலும் நல்லா படிக்குங்க. பஞ்ச தீபம் ஏற்றிருக்கேன் பாருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நடக்கும். உப்பு தீபம் போட்டுருங்க பாருங்க மகாலட்சுமிக்கு. ஒரு கண்ணாடி வச்சு அந்த தீபம் வந்து இந்த கண்ணாடியில் தெரியணுங்க. ஸ்ரீ சக்கரத்துக்கு எல்லாத்துக்கும் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணணுங்க. ஸ்ரீ சக்கரம் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வாராகி. வாராகிக்கு வெத்தலையில் ரெண்டு விளக்கு ஏற்றுனா அதுவும் நல்லா, அது நான் காட்டுறேன், வீடியோ போடுறேன் பாருங்கள். அது தனியாக செய்யணும் வாராகிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.